கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய விண்ணேற்பு பெருவிழாவை நாம் சிறப்பிக்கின்றோம். இயேசு உயிர்த்தார். இந்த உண்மையை அவர் உறுதிப்படுத்துகின்ற விதமாக நாற்பது நாட்கள் தன்னுடைய திருத்தூதர்களுக்கு தன்னையே காண்பித்து தனது காட்சியின் வழியாக தான் உயிர்த்ததாக அவர்களுக்கு உறுதி செய்கின்றார். இதை பல்வேறு நிகழ்ச்சிகளிலே, பல்வேறு காட்சிகளிலே விண்ணேற்பு அடைந்த ஆண்டவர் உறுதி செய்வதை பார்க்கின்றோம். பாருங்கள், இதோ என் கைகள், இதோ என் கால்கள் என்றெல்லாம் தன்னுடைய உயிர்ப்பின் உடலை காட்டுகின்றார். இது ஒரு மகிமையான ஒரு உடல், மகிமைப்படுத்தப்பட்ட ஒரு உடல். அன்புக்குரியவர்களே, எனவே தான் இந்த உடலுக்கும் இந்த மண்ணுலக உடலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஆனால் ஒற்றுமையும் இருக்கிறது. இதே ஆண்டவர்தான் உயிர்த்த ஆண்டவராகவும் இருக்கின்றார். ஆனால் மகிமைப்படுத்தப்பட்ட உடலை கொண்டிருக்கின்றார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த உடலானது இந்த மண்ணிற்கு சொந்தமாகிறது, மண்ணிற்குள் மறைகிறது. இறைவனோடு ஆன்மா உயிர்க்கிறது. ஒவ்வொரு ஆன்மாவும் தனிப்பட்ட விதமான வகையிலே இறைவன் கண்கள் முன்பாக நமக்கு விலையேறப்பட்ட ஒரு தனி சிறப்பை கொடுக்கிறது. எனவே ஒரு ஆழ்தன்மையை இந்த ஆன்மா நமக்கு கொடுக்கிறது என்றால் அது ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பிலே நாம் பெறுகின்ற நம்பிக்கையாகவும் உறுதியாகவும் இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு இறந்தார், இறந்து அவர் உயிர்த்தார். இறப்பும் உயிர்ப்பும் என்பது இரண்டையும் ஒன்றையும் சேர்த்துத்தான் நாம் பார்க்க வேண்டும். இறப்பு என்பது ஒரு தோல்வியாக நாம் எடுத்துக்கொண்டாலும் உயிர்ப்பு என்பது வெற்றியாக இருக்கிறது. தோல்வியிலேயே வெற்றி இருப்பதை பார்க்கின்றோம். இறப்பிலேயே அவருடைய பிறப்பு, அவருடைய உயிர்ப்பு என்பது அமைந்திருக்கிறது என்று பார்க்கின்றோம். எனவே ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வந்தார், மனிதனாக இந்த உலகத்திலே பிறந்தார், அது பிறப்பு. ஆனால் இந்த உலகத்தை விட்டு அவர் எவ்வாறு செல்கின்றார் என்று சொன்னால் அதுதான் விண்ணேற்பு. எனவே உயிர்ப்பு என்பது ஆண்டவருடைய இறப்பின் மேல் கொண்ட வெற்றியை காட்டுகிறது, சாவின் மேல் கொண்ட ஒரு வெற்றியை காட்டுகிறது, அழிவின் மேல் கொண்டிருந்த ஒரு வெற்றியை காட்டுகிறது. ஆனால் விண்ணேற்பு என்பதுதான் ஆண்டவர் இயேசு எங்கிருந்து வந்து பிறந்தாரோ மீண்டுமாக அங்கேயே செல்கின்றார், அங்கேயே அவர் வீற்றிருக்கின்றார், தனது தந்தையினுடைய வலப்பக்கத்திலே வீற்றிருக்கின்றார் என்பதையும் நாம் அங்கே பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போன்று ஆண்டவர் இயேசுவினுடைய விண்ணேற்பு என்பதும் மிகவும் சரி சமமான முக்கியத்துவம் பெறுவதை பார்க்கின்றோம். காரணம் என்ன? பிறந்த அந்த இயேசு இந்த உலகத்தை விட்டு தன்னுடைய தந்தையினுடைய அரியணையிலே மீண்டுமாக ஏறிச் செல்கின்றார். அந்த கடவுள் தன்மையை விடுத்து தன்னையே அவர் மறுத்து அடிமையின் தன்மை போன்று மனிதனாக இந்த உலகத்திலே பிறந்தவர் அதே கடவுளுடைய தன்மையை கொண்டு அந்த தந்தையின் மகனாக மாட்சியில் வீற்றிருக்கின்ற முடிசூடுகின்ற அரசராக தந்தைக்கு அவர் ஏறிச் செல்கின்றார், விண்ணகத்திற்கு அவர் ஏறிச் செல்கின்றார் என்ற ஒரு உண்மையைத்தான் இன்றைக்கு இந்த விண்ணேற்பு பெருவிழா நமக்கு சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, நார்த் கரோலினா என்ற இடத்திலே ரிவர் பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே நீண்ட காலத்திற்கு முன்பாக ஒரு ஏழை குடும்பம் இருந்ததாக ஒரு கதை சொல்கிறது. அந்த குடும்பம் என்பது சாதாரண ஒரு தச்சர் குடும்பம்தான், கார்பெண்டர் ஃபேமிலி. ஆனால் அந்த குடும்பத்திலே இரண்டு பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள். அதிலே மூத்தவன் மிகுந்த புத்திசாலி, நன்றாக படிக்கக்கூடியவன். எனவே ஏழ்மையின் காரணமாக படிக்க முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சத்தை போக்குவதற்காக அந்த பங்கிலே இருக்கக்கூடியவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த பிள்ளைக்கு உதவி செய்தார்கள். நன்றாக படித்தான், மருத்துவராக வேண்டும் என்று ஆசை, மருத்துவ படிப்பையும் முடித்தான். மருத்துவ படிப்பை முடித்த பிறகு வேலை கிடைத்தது, நகரத்திலே நல்ல சம்பளமும் கிடைத்தது. ஆனால் எதையும் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை அந்த மகன், அந்த டாக்டர். அவர் சாதாரண ஒரு கிராமத்தையே ஏற்றுக்கொண்டார், அதை தேர்ந்து கொண்டார். அங்கே எளிமையாக தன்னுடைய மருத்துவ வசதியை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று தன்னுடைய மருத்துவமனையை அமைத்துக் கொண்டார். எளிமையாக வருகின்றவர்களுக்கு முடிந்தவரைக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கள். நிறைய பேர் இலவசமாகவே அவர்கள் மருத்துவ வசதிகளை எல்லாம் பெற்று சென்றார்கள். இப்படியாக இருந்த அந்த மருத்துவருக்கும் ஒரு நாள் ஓய்வு வந்தது. அவருடைய உடல் சோர்ந்தது, அவருக்கும் முடியவில்லை என்ற நேரம் வந்தது. எனவே அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அவரை படிக்க வைத்த அந்த கிராமத்து ஊரிலே இருந்த ஒரு மளிகை கடை, அந்த மளிகை கடைக்கு மேல் ஒரு சிறிய அறை, அந்த அறையிலே தனது இறுதி காலத்தை கடத்தி கொள்ளலாம் என்று அவர் தேர்ந்து கொண்டார். இருப்பினும் தன்னை நாடி வருகின்றவர்களுக்கு மருத்துவ வசதிகளை செய்ய வேண்டும் என்ற ஆசை கொண்டு அந்த படி ஏறுவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலே டாக்டர் கார்பெண்டர் is upstairs என்று எழுதியிருந்தார். கார்பெண்டர் டாக்டர் அவர்கள் மேலே இருக்கின்றார் என்று எழுதியிருந்தார். வருவோர் போவோர் எல்லாம் அதை பார்த்தார்கள். ஒரு சில பேர் மருத்துவத்துக்காக அவரிடம் சென்றார்கள். ஒரு நாள் அவர் எந்த விதமான சலனமும் இல்லாமல் யாரும் போகவில்லை, வரவில்லை. திடீரென்று அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தி கேட்டு எல்லோரும் வருத்தத்தில் ஆழ்ந்தினார்கள். அன்புக்குரியவர்களே, பிறகு அவரிடம் சென்று பார்த்தபொழுது அவர் முன்னரே இறந்திருக்கின்றார்.
அவரை அடக்கம் செய்துவிட்டு அவருடைய நினைவாக இவ்வளவு நல்ல மனிதர், அவருக்கு நினைவு சின்னம் எழுப்ப வேண்டும் என்று பல பேர் பல கருத்துக்களை கொண்டார்கள். ஆனால் எந்த நினைவு சின்னமும் வேண்டாம் என்று அவரே முன்னரே எழுதியிருக்கின்றார். அதை படித்த பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள்? அவரை அடக்கம் செய்துவிட்டு வந்த கையோடு அந்த பலகையை பெரிதாக்கி டாக்டர் கார்பெண்டர் is upstairs என்பதை மிக பெரிதாக எழுதி அதுதான் அவருடைய நினைவு சின்னமாகவே அமைத்து விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த ஒரு வார்த்தை டாக்டர் கார்பெண்டர் is upstairs என்பது இன்றைக்கு இயேசுவுக்கும் பொருந்தும். Carpenter Jesus is in upstairs. அவர் விண்ணகத்தில் இருக்கின்றார். அவர் இந்த உலகத்தில் இருந்தபொழுது எவ்வளவு நன்மைகளை செய்தார், எவ்வளவு மருத்துவ நோய் நொடிகளை எல்லாம் நீக்கினார், இறந்தவர்களை கூட உயிர்ப்பித்தார். அந்த carpenter Jesus is in upstairs now. அந்த அப்ஸ்டேர்ஸ் என்று சொல்லக்கூடியது அந்த டாக்டர் அப்ஸ்டேர்ஸ் என்றாலும் அவர் விண்ணகம் சென்றிருப்பார், கடவுளோடு இருந்திருப்பார், அவருடைய நல்ல காரியங்களுக்கு வெகுமதி அடைந்திருப்பார் அந்த டாக்டர் கார்பெண்டர். இன்றைக்கு இந்த ஜீசஸ் கார்பெண்டர் is upstairs, அவர் விண்ணகத்தில் இருக்கின்றார். அவர் செய்த நல்ல காரியங்களுக்கும் அவர் நமக்கு கொடுத்த அந்த மீட்பிற்குமாக அவர் விண்ணகத்திலே தந்தையோடு வலப்பக்கத்தில் அமர்ந்திருக்கின்றார் என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, அவர் ஜீசஸ் கார்பெண்டர் is upstairs. எந்த அப்ஸ்டேர்ஸ்? விண்ணகத்திலே அவர் இருக்கின்றார். அதைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய விண்ணேற்பு என்பது எதை நமக்கு உணர்த்துகிறது என்று பாருங்கள். ஆண்டவர் இயேசு முதலிலே இறந்து உயிர்த்தார். இறப்பும் உயிர்ப்பும் ஒன்றாக நாம் கருதுகின்றாலும் விண்ணேற்பம் என்பதுதான் அவருடைய வாழ்வினுடைய முடிவாக, இலக்காக இருக்கிறது. இதே போன்றுதான் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலேயும் ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கு உண்டு. அந்த இலக்கை நோக்கிய பயணம்தான் இந்த உலக வாழ்க்கை. ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே நாம் பிறக்கின்றோம். ஏதோ ஒரு கருத்திற்காக, ஒரு பணிக்காக, ஒரு சிறப்பான வேலையை செய்வதற்காக இந்த உலகத்திற்கு நாம் அனுப்பப்படுகின்றோம். எவ்வாறு இந்த உலகத்திலே இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்டவராக இருக்கின்றார்கள். ஒரு ஆளை பார்த்த மாதிரியே இன்னொரு ஆள் இருக்காரு, ஏதாவது ஒரு புள்ளியாவது அங்கே மாறி இருப்பதை பார்க்கின்றோம். அதே போன்று மனநிலை மாற்றத்தை பார்க்கின்றோம். ஒரே மாதிரியாக எல்லா மனநிலையும் இருப்பது இல்லை. எனவே எவ்வளவு துல்லியமாக, எவ்வளவு ஒரு கருத்தாக, கணிப்பாக ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார் என்று பாருங்கள். அன்புக்குரியவர்களே, நம்மால் அது முடியாது. ஏனென்றால் பெயர்களை வைப்பதே இன்றைக்கு பெரிய கஷ்டமாக இருக்கிறது. எத்தனை பிரான்சிஸ் இங்கே இருக்கின்றார்கள், எத்தனை ஜான் இங்கே இருக்கின்றார்கள், அதுக்கு மேலே நம்மளால திங்க் பண்ண முடியல. ஆனால் கடவுள் ஒவ்வொருவரையும் ஒரு ஜானை போல இன்னொரு ஜான் அவர் படைக்கல. ஒரு ஜான் பால் விட இன்னொரு ஜான் பாலை விட வித்தியாசமாகத்தான் படைத்திருக்கின்றார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, ஒவ்வொருவரும் யுனிக் என்று சொல்கின்றார்களே, அந்த தனி சிறப்புடையவர்களாக படைத்திருக்கிறார். காரணம் என்ன? ஒவ்வொருவருக்கும் ஒரு பணி இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒரு சேவை இருக்கிறது, ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தை, அந்த சேவையை, அந்த பணியை தான் ஆண்டவர் நிறைவேற்ற நம்மை இந்த உலகத்திற்கு அனுப்பி வைக்கின்றார். இந்த சேவை, இந்த பணி முடிந்த பிறகு நாம் இறக்கின்றோம். இறப்பிலேயே இறைவு நிலை இருக்கின்றோம். விண்ணகத்திற்கு நாம் செல்கின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்வு நிறைவு பெறுகிறது, நம்முடைய வாழ்வு முழுமை அடைகிறது, நம்முடைய வாழ்வு என்பது அர்த்தம் பெறுகிறது. நாம் எங்கிருந்து வருகிறோம்? இறைவனிடமிருந்து வருகின்றோம். கடவுள் மனிதனை எப்படி படைத்தார்? தனது உருவாக, சாயலாக படைத்தார். இன்றைக்கும் அன்புக்குரியவர்களே, நாமாக நினைத்து கொள்ளலாம், நம்மால் குழந்தை உருவாகிறது. கணவன் மனைவி, ஆண் பெண் இணைவிலே அங்கே கருவாக குழந்தை பிறக்கிறது. நிச்சயமாக இல்லை. இது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள் கொடை என்பதிலே தான். அப்படி இருந்தால் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆண் பெண் என்ற இணைவிலே எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் இருக்கின்றார்களே, அவர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? எனவே தான் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய கொடை. அப்படி குழந்தைகள் இல்லை என்றால் அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய திட்டம் அப்படி இருக்கிறது என்பதை நம்முடைய மனதிலே உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் தைரியமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் இல்லை என்றால் என்ன, அது இறைவனுடைய திட்டத்திலே இல்லை என்ற நிலை வருகின்ற பொழுது அதையும் ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே ஒரு குழந்தையை நாம் எடுத்து வளர்க்கலாம், தத்து எடுத்துக் கொள்ளலாம், பல பேருக்கு உதவி செய்யலாம், பல பேருக்கு நன்மையை செய்யலாம், பல பேருக்கு நாம் எப்பொழுதும் பெற்றோராக, உடனிருந்தவராக, சகோதரனாக நாம் இருக்கலாம் என்ற ஒரு மாற்று சிந்தனை நமக்கு வேண்டும். குழந்தை இல்லையே, குழந்தை இல்லையே என்று டார்ச்சர் பண்ணி இப்பொழுது வருகின்ற இந்த மருத்துவம் எல்லாம் சரியான பிஸ்னஸ். ஒரு காலத்தில் சினிமா கொட்டாயை வச்சுருந்தான், சரியான பிஸ்னஸ், நல்லா கல்லா கட்டினாங்க. இப்போ எல்லாம் சினிமா கொட்டா கையிலே வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. சினிமா கொட்டாய் எல்லாம் கல்யாண மண்டபமாக மாற்றினா, யார் வீட்டில் எந்த விசேஷத்தை நடத்துகிறோம், எல்லாம் கல்யாண மண்டபம் தான், சரி காசு. அதுவும் இப்பொழுது கொஞ்சம் குறைந்து விட்டது. எல்லாம் மால் அப்படின்னு போகிறோம், கன்வென்ஷன் ஹால் அப்படின்னு போன்றோம், என்னென்னமெல்லாம் இப்போ பெரிய பெரிய ஹால்லாம் நம்ம எடுத்து செய்கிறோம். கல்யாண மண்டபம் காற்று ஓடுது. இப்போ ஒரு புதுசாக கண்டுபிடிச்சிட்டான் ஃபெர்டிலிட்டி சென்டர் அப்படின்னு. உலகமெல்லாம் இந்த ஃபெர்டிலிட்டியை சந்து புந்தெல்லாம் வச்சு ஜனங்களை ஏமாற்றி ஊசியை குத்தி மருந்தை போட்டு அந்த பொம்பளை புள்ளைய வீணாக்கி அதனுடைய ஹெல்த்தும் போயிடும், அதனுடைய மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த மொரால் என்று சொல்கின்றார்களே, அந்த மன வலிமை உறுதியும் அதுவும் போயிடும். அதை ஒரு சக்கையாக மாற்றி, அதை ஒரு பிள்ளை பிறக்கின்ற மிஷனாக மாற்றி அந்த பிள்ளைக்கு ஒரு அர்த்தத்தையே இழக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு நிலை இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே இருக்கிறது. எத்தனை பேர் அதை நாம் சொல்லி காட்டுகின்றோம். குறிப்பாக மாமியார் மாமனார்கள் இதை எப்படியெல்லாம் நாம் பார்க்கின்றோம் அன்புக்குரியவர்களே. நாம இணைந்து ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வது இல்லை, மாறாக இணைவு என்பது இயற்கை. அதிலே இறைவன் இருக்கின்றாரா, இறை திட்டம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அந்த இறை திட்டம் இதுதான் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை நமக்கு வேண்டும், மன உறுதி வேண்டும், தைரியம் வேண்டும். அந்த தைரியத்தை அந்த பெண் பிள்ளைக்கு நாம் தான் கொடுக்க வேண்டும், குடும்பத்தார் கொடுக்க வேண்டும், அவருடைய மாமனார் மாமியார் அவருடைய கணவர் என்ற அவர்கள் தான் கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் அன்புக்குரியவர்களே, நாம் இறை திட்டத்தை ஏற்று வாழ்கின்றோம் என்று பொருளாகும். எனவே அன்புக்குரியவர்களே, இறைவன் இந்த உலகத்திலே நம்மை ஒரு திட்டத்திற்காக அனுப்புகின்றார். அந்த திட்டம் முடிந்த பிறகு நாம் என்ன செய்கின்றோம்? இறப்பை எதிர்கொள்கின்றோம். ஆண்டவர் இயேசுவும் எல்லாம் நிறைவேறிற்று என்று தன்னுடைய ஆவியை தந்தையிடம் ஒப்படைத்தார். அப்பொழுதுதான் அந்த தந்தை அவருக்கு மீண்டுமாக மகிமையான ஒரு முடிசூட்டலை கொடுக்கின்றார். அந்த முடிசூட்டு விழா என்பதுதான் இன்றைக்கு விண்ணேற்பு விழா என்பதாகும். எனவே நாமும் இந்த உலகத்திலே வந்திருக்கின்றோம், வாழ்ந்திருக்கின்றோம், இறப்போம், இறந்து இறைவனோடு உயிர்ப்போம். உயிர்த்த பிறகு விண்ணகம்தான் நம்முடைய தாய்நாடு, விண்ணகம்தான் நமது இலக்கு. அந்த இலக்கை நோக்கிய பயணமாகத்தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அதுதான் நம்முடைய நிறைவு, அதுதான் நம்முடைய உறுதியான முடிவு என்பதை இந்த விண்ணேற்பு விழா நமக்கு சொல்கிறது. இரண்டாவதாக பாருங்கள், ஆண்டவர் இயேசு விண்ணேற்பு அடைவதை இவர்கள் அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது வானதூதர்கள் அங்கே தோன்றி, கலிலேயர்களே, ஏன் இப்படி வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருக்கின்றீர்கள்? அவர் எப்படி விண்ணகம் சென்றாரோ அவ்வாறே அவர் மீண்டும் வருவார். எப்படி அவர் விண்ணகம் சென்றாரோ அவ்வாறே மீண்டும் வருவார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு இப்பொழுது எங்கே இருக்கின்றார்? விண்ணகத்தில் இருக்கின்றார் என்று மட்டும் அல்ல, எல்லா இடங்களிலும் இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கின்றார். அதுதான் அன்புக்குரியவர்களே இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. கடவுள் எங்கே இருக்கின்றார்? பிறந்த இயேசு நாசரேத்து என்னும் இடத்திலே இருந்தார். பாலஸ்தீன கலாச்சாரத்தை கொண்டிருந்தார். அவர் எபிரேய மொழியை பேசினார். அரமாயிக் என்ற தன்னுடைய சொந்த பகுதியினுடைய டயலெக்ட் என்று சொல்கின்றோமே, அந்த மக்களுடைய மொழியை அவர் பேசினார். அவருடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தை கொண்டிருந்தது. அவர் யூத குலம் இனத்தை சார்ந்தவராக இருந்தார். ஆனால் உயிர்த்த ஆண்டவர் எப்படி இருக்கின்றார்? ஒரு மொழியை சார்ந்தவராக இல்லை. அவர் எல்லாரையும் அறிந்தவராக இருக்கின்றார், எல்லாரையும் சார்ந்தவராக இருக்கின்றார். உயிர்த்த ஆண்டவர் எங்கும் நீக்கமற கலந்திருக்கின்றார். எனவே தான் வைரமுத்து தன்னுடைய கவிதையிலே இறப்பை பற்றிய அவருடைய கவிதை அருமையான கவிதை, விவிலியத்தில் இறப்பை பற்றிய சிந்தனையையும் வைரமுத்து கவிதையிலே வரக்கூடிய இறப்பு சிந்தனையையும் இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் அவ்வளவு பொருத்தமாக விவிலிய கருத்தாக இருப்பதை நாம் பார்க்கலாம்.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க என்ற அந்த பாடலிலே அவர் சொல்வார், இந்த உலகத்திலே நாம் வருகின்றோமே, எதற்காக வருகிறோம்? ஒரு நோக்கத்திற்காக வருகிறோம். எனவே தான் மழை வானத்திலிருந்து வருகிறது, அது தரை தொடுவதற்காக வருகிறது. நதி புரண்டு வருகிறது, அந்த நதி கடலை நோக்கி செல்கிறது. ஆனால் மதி கொண்ட மதி படைத்த மனிதர்கள் மட்டும் பிறக்கின்ற அந்த மனிதன் இறக்கின்ற பொழுது ஏன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான், ஏன் அழுகிறான் என்ற வார்த்தையை சொல்கின்றார். இறந்தவர்கள் அவர் சொல்கின்றார் எங்கே இருக்கின்றார்கள் என்று சொன்னால், கால்கள் எங்கே, நடந்த கால்கள் எங்கே, தழுவிய அந்த கைகள் எங்கே, அவருடைய உடல் எங்கே? இப்பொழுது இங்கே பார்க்கின்ற அளவுக்கு இல்லை என்றாலும் பஞ்சபூதத்திலே கலந்த ஒரு நிலையிலே அவர்கள் இருக்கின்றார்கள். இறந்தவர்கள் எங்கே இருக்கின்றார்கள்? எங்கும் இருக்கின்றார்கள், அந்த பஞ்சபூதத்திலே கலந்து இருக்கின்றார்கள் என்று சொல்வார். அதுதான் அன்புக்குரியவர்களே உண்மை. ஆண்டவர் இயேசு என்ற பெயர் கொண்ட அந்த மனித கடவுள் ஒரு இடத்திலே, ஒரு குலத்திலே, ஒரு நேரத்திலே இருந்தார். ஆனால் உயிர்த்த ஆண்டவர் இப்பொழுது எங்கே இருக்கின்றார் என்று சொன்னால் எல்லாருக்கும் உரியவராக இருக்கின்றார், எல்லாருக்கும் சொந்தக்காரராக இருக்கின்றார். எனவே தான் ஆண்டவர் விண்ணேறி செல்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இதை இறையியலார் எப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், earthly Jesus is an existential person என்று சொல்கின்றார்கள். இந்த மண்ணுலகிலே ஒரு இடத்திலே வாழ்ந்தவர் ஒரு இடத்தை ஒரு இடத்திலே அவர் அதற்கு சொந்தக்காரராக இருக்கின்றார். ஆனால் the resurrected Jesus is a cosmic Christ என்று சொல்கின்றார்கள். உயிர்த்த ஆண்டவர் எப்படி இருக்கின்றார் என்று சொன்னால், அவர் இந்த அண்ட சாசரங்கள் அனைத்திற்கும் ஆண்டவராக இருக்கின்றார் என்று சொல்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இதுதான் உண்மை. எனவே இறைவன் இயேசு விண்ணேறி சென்றாலும் அவர் எங்கே இருக்கின்றார்? எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றார். எல்லாருக்கும் அவர் சொந்தக்காரராக இருக்கிறார். எல்லா மொழியினரையும் அவர் அரவணைத்தவராக இருக்கின்றார். எல்லாருக்கும் மீட்பை கொடுக்கின்ற ஒரு ஆண்டவராக இருக்கின்றார். ஒரே ஆண்டவர், எல்லாருக்கும் அவர் கடவுளாக இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த விண்ணேற்பு விழா நமக்கு எடுத்துச் சொல்கிறது. மூன்றாவதாக அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு திருப்பலியிலேயும் இறுதி வரியாக வருவது சென்று வாழுங்கள், திருப்பலி முடிந்து விட்டது. அப்படி என்றால் திருப்பலி முடிஞ்சிருச்சு, திருப்பி ஒரு ஜெபமாலையை உட்காந்துட்டு இங்கே சொல்லி இருக்காதீங்க, திருப்பி ஒரு அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் பூசை இருக்குது, அந்த பூசைக்கு உட்காந்து இருக்காதீங்க, திருப்பலி முடிஞ்சிருச்சு, நீங்கள் என்ன செய்யணும்? உடனடியாக வெளியே போங்க. நீங்கள் திருப்பலியிலே யாரை பெற்றுக்கொண்டீர்கள்? ஆண்டவர் இயேசுவை பெற்றுக்கொண்டீர்களே, அந்த இயேசுவை நீங்கள் பிறருக்கு காட்டுங்கள், அந்த இயேசுவை பிறருக்கு நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள், அவரை நீங்கள் சாட்சிகளாக இருந்து அவருடைய நற்செயல்களுக்கு நீங்கள் சாட்சியம் சொல்லுங்கள். எனவே தான் சென்று வாழுங்கள், திருப்பலி முடிந்துவிட்டது என்று அந்த இறுதி வரி வருகிறது. அதுவே தான் ஆண்டவர் இயேசுனுடைய விண்ணேற்பு விழாவிலேயும் அந்த இறுதி வார்த்தையாக வருகிறது. ஏன் அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் சென்று எல்லோருக்கும் நற்செய்தி அறிவியுங்கள், எல்லாருக்கும் நீங்கள் நல்ல காரியங்களை செய்யுங்கள், நோய் நொடிகளை குணமாக்குங்கள் என்று ஆண்டவர் அவர்களை அனுப்பி வைக்கின்றார். நாம் எல்லோரும் அழைக்கப்பட்டவர்கள் என்றால் அனுப்பப்படுகின்றோம் என்பதையும் நாம் உணர வேண்டும். ஒவ்வொரு திருப்பலியும் ஒரு விண்ணேற்பு விழா நிகழ்ச்சியின் அனுபவமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இங்கே நற்கருணையில் இருப்பதை ஆச்சரியமாக பார்த்து நம் உள் வாங்குகின்றவர்கள் நாம் அனைவரும் அந்த ஆண்டவரை வாழ்கின்றவர்களாக நாம் வெளியே செல்ல வேண்டும். ஆண்டவரை பெற்றுக்கொண்டவர்களாக நாம் வெளியே செல்ல வேண்டும். எனவே ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த விசுவாசத்தை வாழ்கின்ற மக்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் இந்த விண்ணேற்பு விழா இறைவன் நமக்கு கொடுத்த கட்டளை என்பது நிறைவு பெறுகின்றதாக, அர்த்தம் பெறுகின்றதாக இருக்கும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த விண்ணேற்பு விழா என்பது இந்த மூன்று கருத்துக்களையும் நமக்கு இறைவன் சொல்வதாக அமைகிறது. நாம் அனைவரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்றால் அவரின் சாட்சிகளாக இன்றைக்கு அனுப்பப்படுகிறோம். வாழ அர்ப்பணிக்க நம்மையே நாம் தயாராக இருக்கின்றோமா என்று நாம் நம்மையே சோதித்து அறிய வேண்டும். இத்தகைய ஒரு உணர்வோடு இந்த திருப்பலியை தொடர்வோம். விண்ணேற்படைந்த இறைவன் நம் உள்ளிருந்து நம்மை இயக்குவாராக. ஆற்றலை கொடுத்து நற்செய்தி அறிவிக்கவும் சாட்சிகளாக வாழவும் நம்மை பயன்படுத்துவாராக. ஆமென்.